புரியுது நேவி தான்.
உடைஞ்சிருக்குன்னு பாருங்க, இப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. விலை பின்னி அதை கல்லை போட்டு இப்படி செய்து வச்சிருக்காங்க இந்த இராணுவ. பாருங்க வெட்டிச்சிருக்குன்னு பாருங்க. பாருங்க எப்படி உடைஞ்சிருக்குன்னு இந்த மாதிரி உடைச்சு அந்த இதெல்லாம் பிட்டட்டி வச்சிருக்குன்னு பாருங்க.
கனரக வாகனங்கள் அங்கால கொண்டு போகணும். அதுக்கு தான்.
இந்த பாலம் போடைக்கிட்டே நான் சொன்னோம், இந்த பாலத்தின் உயரம் தண்ணி போகிறதுக்கான உபயோகம் காணான்னு சொல்ல.
பெரிய காரணமும் பெரிய கஷ்டப்பட்டு ஆர்டிஏ ராணுவம் சேர்ந்து தான் செய்யுது.
நல்ல கால்பமான இடத்துக்கெல்லாம் போகுது. vannitamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில வந்து நாயாற்று பாலம், இரண்டு பாலங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு பாலமே ஆமியும் ஆர்டிஏவும் சேர்ந்து வெகு விரைவாக வந்து பாலத்தை புனரமைச்சு கொண்டிருக்கிறோம். வித்தியாசமான முறையில இந்த பாலம் வந்து புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்குது. வாங்க இந்த பாலம் தொடர்பாக தொடர்ந்து காணொலியை பார்வையிடுவோம். அதற்கு முதல்ல கட்டாயம் நீங்க என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பார்வையிடுங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். வாங்க இப்ப முழுமையான காணொலியை பார்வையிடுவோம். ஐயா, இது என்ன போட்ல ஆக்களை ஏத்தினா?
ஓ, இதுதான் விட்றேன். ஃப்ரீ ஃப்ரீ நேவி தான்.
ஏன்னா இங்க இருந்து போற ஆக்களை அப்படி கொண்டு அங்கால விடுறீங்க.
அப்படி அங்கால விடுறது, அங்கே வாரவர்கள் இங்கால கொண்டு விடுறது.
ஆஹ் நேவியால வந்து போட்ல தான் ஏத்தி இறக்கப்படுது ஆக்கள். இதுல பாருங்க, அதைத்தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்க, இதுல வந்து நேவியால வந்து ஆக்களை ஏத்தி இறக்குற சேவை வந்து நடந்து கொண்டிருக்குது. இதுல பாருங்க, இந்த உடைஞ்ச பாலம் வந்து இப்படி உடைஞ்சிருக்குன்னு நாங்கள் போய் பார்வையிடுவோம். இந்த நாயாறு பாலம் வந்து முற்றுமுழுதாக சேதம் அடைஞ்சிருக்கிறதால மக்கள் வந்து போக்குவரத்துக்கு பெரிய இடையூறா வந்து காணப்படுது. மக்களுடைய போக்குவரத்து பாரிய அளவுல தடப்பட்டு போயிருக்குது. அஹ் நேவியால வந்து இலவசமாக வந்து ஏற்றி இறக்கி கொண்டிருக்கினோம். இங்க பாருங்க, இப்படி வந்து போட்டு வந்து உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, எப்படி வந்து எல்லாம் உடைஞ்சிருக்குன்னு பாருங்க, இப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த கட்டியில மட்டும் பாருங்க, அப்படியே பாருங்க. இங்க பாருங்க, இந்த நெட் எல்லாம் போட்டு கல்லை வச்சு தடுத்திருக்கணும் பாருங்க, அப்படி தண்ணி இந்த அடிக்காம பாருங்க. இந்த பாலம் வந்து எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க.
இஞ்சால பாருங்க, இந்த தண்ணியை அடிக்காம எப்படி வந்து வயர்ல அந்த கரண்ட் வயர்ல விலை பின்னி அதை கல்லை போட்டு இப்படி செய்து வச்சிருக்காங்க. இந்த இராணுவத்தினட்ட வேலைப்பட்ட பாருங்க, அப்படி ஒரு செட்டப்பான வேலை என்று பாருங்க. பாருங்க அப்படி அந்த நாங்க வீட்டுக்கு கரண்ட் எடுக்கிற வயர்ல இப்படி செய்திருக்கணும்ட்டு. இல்லை பாருங்க, எல்லாம் கலட்டி வச்சிருக்க அந்த உடைஞ்ச பாலங்களை. பாருங்க, இப்படி உடைஞ்சு தண்ணி வந்து பாருங்க இப்படி வந்து உடைஞ்சு உள்ள இறங்கி இருக்கு பாருங்க. அந்த இதுல பாருங்க, அந்த கட்டை இப்படி உடைச்சு புள்ளுத்தி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, உடைச்சு புள்ளுத்தி இருக்கு பாருங்க, இப்படி இருக்குன்னு சொல்லி. எந்த பக்கம் பாருங்க, இப்படி கட்டை உட்டாச்சு இப்படியே பிட்டட்டி வச்சிருக்குன்னு பாருங்க. சு இப்படி பிட்டட்டி இருக்குன்னு பாருங்க. இதுல அடிச்சிருக்கு பாருங்க. உடனே ராணுவம் வந்து எல்லாமே கல்லை போட்டு இதை அடிக்காத மாதிரி உடனே செய்துட்டீங்க. உண்மையிலேயே இப்படியான இடர்கள் வரைய இராணுவம் துணிஞ்சு தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாம இறங்கி வேலை செய்யறதாலதான் நாங்கள் சில இடங்கள்ல உண்மை தப்பி இருக்கிறோம். உண்மையிலேயே அவர்களை பாராட்டணும். இந்த இடங்கள்ல இராணுவத்தினர் இதுல நிக்கணும் பாருங்க. நாங்க அங்காலையும் போய் அந்த பாலமும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்வையிடுவோம். இப்ப பாருங்க, நாங்க இப்ப இந்த அங்காள பக்கம் வந்து ஏதோ வேலைகள் நடந்து கொண்டிருக்கோம், அதையும் போய் பார்வையிடுவோம். பாருங்க, இதுல ஒரு அந்த கீழே கொங்குரி துண்டை இப்படி அடிச்சிருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த துண்டை அடிச்சிட்டுது. அப்படியே அங்க பாருங்க, கீழே ஒரு துண்டை இப்படி நிக்குதுன்னு பாருங்க. அந்த கீழால அடிச்சுட்டுதான் அப்படியே கீழே தொடர்பு இல்லாம தொங்கி கொண்டுதான் நிக்குது. இது மண் மூட்டைகள் வந்து லொரியில கொண்டு வந்து வச்சிருக்கோம். இதுல இப்ப வேலை நடந்து கொண்டிருக்கு. மண் மூட்டைகள் அடிச்சு இதுல எங்கேயாவது அரிப்பு அனர்த்தம் பாதைகள் அரிக்கப்பட்டா உடனே உடனே இந்த மண் மூட்டைகள் அடிக்கிறதுக்காக ஸ்டாண்ட் பையா வந்து மண் மூட்டையும் வச்சிருக்கணும். பாருங்க, இதுல சல்லி எல்லாமே இறக்கி வேலை திட்டம் வந்து நடந்து கொண்டிருக்குது.
பாலம் வந்து உடைஞ்சுதான் இருக்குது. இந்த பாலமும் ஏதோ நல்ல வேகமான முறையில வேலை இடம்பெற்று கொண்டிருக்கு. நாங்கள் அதையும் போய் பார்வையிடுவோம். பாருங்க, இப்ப வந்து பெரிய அளவுல கொங்கிரீட் போட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் போய் பார்ப்போம். பாருங்க, இப்பதான் எல்லாமே புதுசா வந்து அடிச்சிருக்கணும். பாருங்க இப்படி அடிக்கப்பட்டிருக்குண்டு. இதால கரையில வந்து மண் மூட்டை போட்டு பேக் எல்லாம் அடிச்சு சிறப்பான முறையில வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. ஏன் அது ரோட்டு இருக்கு? ரோட்டுக்கு மேலேயா இப்ப பாலம் அடிக்கணும்? அப்படியா?
ரோட்டுக்கு வேலை வேலை கான்கிரீட் பண்ணி கான்கிரீட்ல
ஆஹ் இங்க மட்டும் பாலத்தை நீட்டி போட்டினான்.
நூற்றி பத்து அடி மட்டும் நீட்டலாம்.
பாருங்க, பழைய பாலம் வந்து இருந்த இடத்தை விட இப்ப புதுசா வந்து பத்தடி நீட்டி வந்து கூட்டிடணும். பாருங்க, முதல் அதுலதான் இருந்திருக்கு, இப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. இதால வந்து இப்ப நீட்டி வந்து கூட்டி கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி உடைஞ்சிருக்குன்னு. இப்ப வந்து இதுக்கு பத்து அடி தள்ளி வந்து கூட்டி கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி வந்து உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. இதால வந்து முழுமையா வந்து கூட்டி இருக்கணும் பாருங்க. பால வேலை வந்து பாருங்க போல நடக்குது. எப்படி வந்து உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஒரு கொஞ்சத்துக்குள்ளால ரெண்டு கரையிலையும் எப்படி ஒளி போகுதுங்க. வந்து பழைய ரோட்டுல இருந்து எவ்வளவு உயரமா போடின முடிஞ்சு பாருங்க, எவ்வளவு உயரமா போடின ஒரு நியாயமான உயரத்துக்கு உயர்த்தி போடணும். மாலையும் பாருங்க எப்படி வந்து ரோட்டெல்லாம் உட்டஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க இப்படி உட்டஞ்சு போய் கிடக்குன்னு. இந்த பாலத்தை பாருங்க, இவ்வளவு உயரம்.
பாருங்க என்ன மாதிரி விட்டாச்சு, இந்த இதெல்லாம் பிட்டட்டி வச்சிருக்கோண்டு பாருங்க. உண்மையான தான் உட்காந்துருக்கு பாலம். இப்படி மண்ணுல புட்டிமானம் இல்லாம தார் நிற்கிறாரு. என்ன மாதிரி விட்டச்சிருக்கு பாதை என்று பாத்தீங்களா? சு இதுல இருந்த பாதை ரோட்டு துண்டெல்லாம் அங்க கொண்டே போட்டு பாருங்க நடுக்கடலுக்கு. இந்த மாதிரி பாருங்க பிடிச்சு கொண்டு போகுத போட் போகுது பாருங்க, ஆக்களை ஏத்தி கொண்டு. முதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாலம் வந்து நாற்பது அடியாக இருந்தது. இப்ப வந்து நூத்தி இருபது அடிக்கு வந்து நீளமாக்கி இருக்கணும். இப்ப வந்து நீளம் கூட்டப்பட்டிருக்குது.
இந்த பாலம் வந்து அநேகமாக இன்றைய இன்றைக்கு நா இன்றைக்கு இரவு வேலை செய்து அநேகமாக நாளைக்கு இந்த பாலத்துக்கு வேலை முடியும். அதுக்கு பிறகு இந்த இந்த கனரக வாகனங்கள் அங்கால கொண்டு போகணும். அதுக்குத்தான் இதால போகணும். அப்போ முதல் இதை செய்தால் தான் அங்கால் அங்கால் செய்யலாம்.
முதல் இதை செய்தாதான் அந்த பாலத்தை செய்ய
அதுக்காகத்தான் இதை முதல் முடித்து நாளைக்கு காலையில் இதால் வாகனங்கள் போய் அதில் இரு அது நாளைக்கு தொடங்குறோம்.
தொடங்கும். மற்ற
அது இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு பத்து நாள் முடியும் நினைக்கிறேன்.
முழுமையா பத்து நாள்ல.
எதிர்பார்க்கிற முடியுமென்று
மற்றது பாலம் ஏற்கனவே இப்போ அகல நீளத்தை கூட்டி இருக்கிறீங்க. இப்ப
நிலத்தை கூட்டி, ஏன்னா அந்த சப்போர்ட் வந்து நல்லா வெளியில் வரணுமென்றக்கா வேண்டி இப்போ கூட்டிக்க. முதலாவது இது இப்போ முப்பத்தாறு மீட்டருக்கு வந்திருக்கு.
நிறைய பாலத்தை உயர்த்தியும் இருக்கு.
இப்போ உயர் உயர் உயரமாக இருக்குது. அதுக்குரிய நிரந்தர பாலம் வந்து கான்கிரீட்டான பாலம் வந்து கூடிய கதியில் செய்யணும்.
என் பேர் கணே கணே கற்பனை கணேசமூர்த்தி. நான் ஆர்டிஎஸ் தலைவராக இருக்கிறேன். இந்த பருவ அந்த இந்த காற்று சுறா சூறாவளி காற்று பருவ மழையால் இந்த பாலம் உடைஞ்சதால் இந்த ஆமி ஆமியும் ஆடி ஆடியையும் இணைந்து இந்த பாலத்தை முதல் இருந்ததை விட திறமையாக செஞ்சு கொண்டு வராங்க. முதல் நாங்கள் ஏற்கனவே அந்த இந்த பாலம் போட நான் சொன்னோம், இந்த பாலத்தின் உயரம் தண்ணி போகிறதுக்கான உபயோகம் காணான்னு சொல்ல அவையில் இந்த அவியல் சொன்ன இது என்னன்னு சொன்னால், அது இந்த நிதிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம். இப்போ அந்த அளவுக்கு செய்ய இயலாது என்ற மாதிரி அந்த பா அந்த நாங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் உயர்த்தி செஞ்சிருந்தால் இந்த பாலம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. உயர்த்தி அந்த ஆழப்படுத்தி செஞ்சிருந்தால் அந்த அந்த வேகமும் வேகம் தண்ணி போகிற வேகமெல்லாம் சரியான முறையில் இருந்திருந்தால் அந்த பாலம் உடையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ என்ன ஒரு பதினஞ்சு நாளாக இந்த பாலத்தின் வேலை திட்டம் நடந்ததுன்னா, ஆனால் இரவு பகலாக ஆடியக்காரரும் இராணுவமும் இணைந்து நல்ல துருதியகமாக வேலை முடிச்சு கொண்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இன்னொரு ஒரு கிழமையில இந்த பாலம் பூர்த்தியாகும்னு நினைக்கிறேன் நான்.
ஓ, இப்போ என்னன்னா இந்த பாலம் மேல இப்போ நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இரவு பகலான வேலை ஆமியும் ஆர்டியும் சேர்ந்து செய்து நாங்கள் இன்றைக்கு ஒரு பாலம் நிறைவு செய்திருவோம். அடுத்த பாலம் எப்படியும் நாளைக்கு தான் கலட்ட போகிறோம். முழுமையாக கலட்டினா இப்படி ஒரு பத்து நாளைக்குள்ள நாங்கள் அதை நிறைவு செய்து மக்களுக்கு இலகுவான பாதையை நாங்கள் செய்து கொடுப்போம். அதான் எங்களோட முயற்சி. இரவு பகலாக நடக்குது வேலை. ஆர்டிஏ காரணமும் பெரிய கஷ்டப்பட்டு ஆர்டிஏ ராணுவம் சேர்ந்து தான் செய்யுது. இலங்கை ராணுவமும் ஆர்டிஏ சேர்ந்து பெரும்பாலும் எங்களுக்கு இன்னொரு ஒரு எட்டு ஏழு எட்டு நாளுகளில் முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் வேலை. ரெண்டு பாலம் ரெண்டு பாலம் என்னடா அந்த பாலம் வந்து சுலபமாக முடிப்போம் வேலையை. இந்த பாலம் தான் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி போடுது எங்களை. ஏன்னா அந்த பாலம் வேகமாக முடிக்கிற சந்தர்ப்பம் இருக்கு, பார்ப்போம். ஏன்னா கொங்குரெல்லாம் அடிச்சு முடிஞ்சுது, இனி தூக்கி வைக்கிற மாதிரில மட்டும்தான் வேகமாக முடிப்போம்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இராணுவத்தினுடைய போட் சேவை இடம்பெற்று கொண்டிருக்கு. நான் இப்ப போய் வந்து அவையிட்டு அதுல கேட்க போறேன், என்னையும் ஏத்தி கொண்டு போக சொல்லி. இப்ப நாங்கள் இந்த போட்ல பயணம் செய்து அந்த காணொலியும் பார்வையிடுவோம். வாங்க போய் பார்வையிடுவோம். என்னன்னு சொன்னா படகு சேவை வந்து காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இலங்கை கடற்படையால் வந்து மேற்கொள்ளப்படுது. இதுல வந்து போடப்பட்டிருக்கு. பாருங்க, இராணுவம் வந்து மோட்டார் சைக்கிள் எல்லாமே ஏற்றி கொண்டு போதாங்க. இங்க பாருங்க, இப்படி கஷ்டப்பட்டு வந்து இராணுவம் வந்து சேவையை செய்து கொண்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. ரெண்டு மோட்டார் சைக்கிள் வந்து இப்போ ஏற்றி கொண்டு போக போய் பாருங்க. இப்ப பாருங்க வந்து நாங்க இந்த போட்ல வந்து போய் கொண்டிருக்கிறோம். சேவையால இராணுவத்தினரால வந்து ஏத்தி கொண்டு போயினோம். பாருங்க, மக்களுக்கு வந்து நல்ல ஒரு சேவையை வழங்கி கொண்டிருக்கணும். பாருங்க, அந்த பாலத்துக்கு நான் போய் கொண்டிருக்கிறேன். எங்களோட வந்து மோட்டர் சைக்கிள் எல்லாம் பிடிச்சு கொண்டு இருந்து வரையினோம். வேகமா போட்டு கொண்டு போகுதேன். ஜாக்கெட் எல்லாம் தந்திருக்கு, போட்டு கொண்டு இருக்க சொல்லி போட்டு கொண்டு இருக்கிறேன். நல்லா தான் இருக்கேன். நல்ல கால்பமா இடத்துக்கெல்லாம் போகுது பாருங்க. அந்த மாதிரி இருக்கேன். இங்க பாருங்க, போகுது எப்படி வேகமாக வேகமா போகுது பாருங்க. ஏத்தி கொண்டு போறோமா, நல்ல வேகமா தான் வர்றாங்க. வந்து வந்துட்டு அடுத்த கடை வந்து ரெடியா நிக்குது வாரதுக்கு. இந்த அந்த கரையில இருந்து நாங்க இந்த கரைக்கு வந்துட்டோமே. வந்துட்டு இங்க பாருங்க, இந்த இந்த கரையில வந்து நிறைய பேர் போறதுக்கு நிக்கணும். இங்க வந்து இந்த கரைக்கு நாங்க வந்துட்டோம்.
நன்றி உறவுகளே, மற்றொரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க சப்போர்ட் தருவீங்கன்னு நான் நம்புறேன். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை நான் வந்து எதிர்பார்த்து நிற்கிறேன்.